அதை ஞாபகப்படுத்துவதற்காக இளைஞராக இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுனா அவருக்கு வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயசு தான்.
சரி.
இளைஞராக இருக்கும் பொழுது அங்கே போறாரு. அவரை பார்த்துட்டு அந்த மக்கள் எல்லாம் ஜெய் பீம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன்னா அது பீமா நதிக்கரை தானே, அதனால மக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதனால
அவர் ஒன்றும் தடுக்கலை, நான் சொன்ன சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டோ எடுத்து போய் நெட்டில் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் அங்கே போட்டோ எடுத்துட்டு அவர் வந்துடுறார்.
சரி.
இது வரலாற்றில் அந்த இடம் ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. அதே இடத்திற்கு போன ஆண்டு எங்கள் தலைவர் போயிட்டு வீரவணக்கம் செலுத்திட்டு வந்தார் அந்த இடத்துல.
Super sir.
அது மட்டுமல்லாது வரலாறு நீங்கள் பார்க்குற முக்கியமான வரலாறு இது நிறைய பேருக்கு தெரியணும். அது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுக்கு பிறகு நூற்றாண்டு வரும் பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வந்து நூற்றாண்டு. அந்த நூற்றாண்டு காலத்தில் அங்கே வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரன் வந்து அங்கே போய் போனார். அங்கே போய் வீர வணக்கம் செலுத்த. அப்போ பெரிய கலவரம். நீங்கள் என்ன இங்கே வந்து பண்ணுறீங்க, இங்கே வந்து சாதி கலவரம் நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்கள் எல்லாம் இந்த அது மாதிரி அங்கே பெரிய கலவரம்.
ரீசன் என்ன சார்?
ரீசன் எப்படின்னா, நீங்களாம் எப்படி இங்கே வந்து நீங்கள் வந்து வீர வணக்கம் செலுத்துறீங்கன்னா அங்கே இருக்கிற சாதி வெறியர்கள் பெரிய சண்டை நடந்து பெரிய பிரச்சனையாகி அது சில பேர் கைதியானார்கள். அதில் சில பேர் இன்னமும் சிறைச்சாலைலாம் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் வந்து அம்பேத்கருடைய பேரனை வந்து சிறைச்சாலை வச்சு நான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ரிலீஸ் ஆகி வந்துட்டார். இப்படி பல பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் உருவாச்சு. அதெல்லாம் ஞாபகப்படுத்துவது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்கள் ரொம்ப அடி வாங்குபவர்கள் மட்டுமல்ல, ஒரு வீரர்கள் அப்படின்றத தலைமுறை தலைமுறை அந்த மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலே சொல்லலாம் ஒரு தலைவரா வீர வணக்கம் செலுத்திய ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான்.
ம். ம்.
அந்த பி.